நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பது தான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள் குன்றியவினை Simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வினைச்சொல் எழுவாய் பொறுத்து. மை ஆயா நான் வந்தேன். தும் ஆயே நீ வந்தாய். ஹம் ஆயே நாம் வந்தோம். ஆப் ஆயே நீங்கள் வந்தீர்கள். வே ஆயே அவர் வந்தார். ஏ ஆயே இவர் வந்தார். யக் ஆயா இவன் வந்தான். வஹ் ஆயா அவன் வந்தான். மை ஆயா நான் வந்தேன். மை நகி ஆயா நான் வரவில்லை. கியா மை ஆயா நான் வந்தேனா? கியா மை நகி ஆயா நான் வரவில்லையா? My cup ஆயா நான் எப்போ வந்தேன்? நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பது தான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள் குன்றியவினை Simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வினைச்சொல் எழுவாய் பொறுத்து. மை ஆயா நான் வந்தேன். தும் ஆயே நீ வந்தாய். ஹம் ஆயே நாம் வந்தோம். ஆப் ஆயே நீங்கள் வந்தீர்கள். வே ஆயே அவர் வந்தார். ஏ ஆயே இவர் வந்தார். யக் ஆயா இவன் வந்தான். வஹ் ஆயா அவன் வந்தான். மை ஆயா நான் வந்தேன். மை நகி ஆயா நான் வரவில்லை. கியா மை ஆயா நான் வந்தேனா? கியா மை நகி ஆயா நான் வரவில்லையா? My cup ஆயா நான் எப்போ வந்தேன்?
நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் நாற்பது. பயிற்சிக்காக ஹிந்தியில் கடந்த கால பேச்சுகள், குன்றியவினை, Simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. வினைச்சொல் எழுவாய் பொறுத்து. மை ஆயா, நான் வந்தேன். தும் ஆயே, நீ வந்தாய். ஹம் ஆயே, நாம் வந்தோம். ஆப் ஆயே, நீங்கள் வந்தீர்கள். வே ஆயே, அவர் வந்தார். ஏ ஆயே, இவர் வந்தார். யஹ் ஆயா, இவன் வந்தான். வஹ் ஆயா, அவன் வந்தான். மை ஆயா.